முன்னொரு காலத்தில் மகாலட்சுமி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். செல்வந்தரான பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. தாயை சிறுவயதிலேயே பறிகொடுத்த மகாலட்சுமி பருவ வயதை அடையும் பொழுது கடல் கடந்து வியாபாரம் செய்து வந்த தந்தையையும் இழந்தாள். தந்தையை பறிகொடுத்த போதுதான் அவருக்கு இன்னொரு பெண் மூலம் இரண்டு பெண் குழந்தைகள் இருப்பதும் அவர்களும் தாயை இழந்து தவிப்பதும் தெரிய வந்தது. கருணை உள்ளம் கொண்ட மகாலட்சுமி தன்னுடைய சித்தியின் மூலம் அப்பாவுக்கு பிறந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் ஏற்றுக்கொண்டாள். அவர்களை வளர்த்து ஆளாக்கினாள். சகோதரிகளுக்காக வாழ ஆரம்பித்தவள் திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்தாள். நாட்கள் ஓடின. மகாலட்சுமி சகோதரிகள் இருவரும் பருவ வயதினை அடைந்தார்கள். அவர்களை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு மகாலட்சுமிக்கு வந்தது. நல்ல வரனை தேடினாள். ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் சகோதரிகள் இருவருக்கும் திருமணம் செய்து முடித்தாள். தன் தந்தை சேமித்து வைத்த பணத்தில் பாதியை அவர்களுக்கு சீதனமாக கொடுத்தாள். திருமணம் முடிந்த கையோடு சகோதரிகள் இருவரும் தனி குடித்தனம் சென்று விட்டார்கள். ஒரு வருடம் ஆனது. ஒரு நாள் மகாலட்சுமியின் மாளிகை போன்ற வீட்டிற்கு வெளியே இரண்டு பிச்சைக்காரிகள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்தவள் அவர்களுக்கு பிச்சையிடச் சென்றாள். கதவை திறந்து அவர்களது முகத்தை நேருக்கு நேர் பார்த்தபோதுதான் அவர்கள் இருவரும் தன்னுடைய சகோதரிகள் என்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். அவர்களின் அந்த கோலத்தை பார்த்து கட்டிப்பிடித்து கதறி அழுதாள். வீட்டிற்கு அழைத்து சென்று அவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக என்ன காரணம் என்று விசாரித்தாள். பேராசை கொண்ட அவர்களது கணவன்மார்கள் அவள் தன் சகோதரிகளுக்கு போட்ட நகை மற்றும் பணத்தை புடுங்கிக் கொண்டு துரத்தி விட்டார்கள். அவர்களுக்கு ஆறுதல் கூறிய மகாலட்சுமி அவர்களுக்கு மறுபடியும் அடைக்கலம் கொடுத்தாள். மாதங்கள் பல கடந்தன. வீட்டில் தனிமையில் இருந்த அவளது சகோதரிகளுக்கு மறுபடியும் திருமணம் செய்து கொள்ளும் ஆசை வந்தது. மகாலட்சுமி எவ்வளவோ சொல்லியும் மறுமணம் செய்வதில் ஆர்வமாக இருந்தார்கள். மகாலட்சுமி மீண்டும் அவர்களுக்கு ஏற்ற மணமகன்களை தேட ஆரம்பித்தாள். அவர்களுக்கு கணவனாக வரப்போகிறவன் பணக்காரனாக இருக்கிறானோ இல்லையோ, நல்ல குணம் கொண்டவனாய் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாள். ஒரு வழியாக அவர்களுக்கு ஏற்ற மணமகன்களை கண்டுபிடித்து ஒரே நாளில் திருமணம் செய்து வைத்தாள். சீர்வரிசையாக மிச்சம் இருந்த பொன் பொருளை அள்ளி கொடுத்தாள். திருமணத்திற்கு பிறகு சகோதரிகள் இருவரும் தனி கொடுத்தனம் போனார்கள். மகாலட்சுமி நல்லவர்கள் என்று நினைத்து தன் சகோதரிகளை கட்டி கொடுத்த இவர்களும் பேராசை பிடித்தவர்களாக இருந்தார்கள். முதலில் நடந்த சோகம் மறுபடியும் நிகழ்ந்தது. இவர்களும் அவளது சகோதரி கொடுத்து அனுப்பிய பொன் பொருளை அபகரித்துவிட்டு விரட்டி விட்டார்கள். வேறு வழியின்றி மறுபடியும் தன் சகோதரிகளை ஏற்றுக்கொண்டாள். தன்னுடைய சகோதரிகளுக்கு இரண்டு முறை திருமணம் செய்து கொடுத்ததில் வியாபாரியாக இருந்த அவள் தந்தை சம்பாதித்த பணம் பெருமளவில் செலவாகிவிட்டது. அதனால் தன் தந்தையைப் போல தானும் கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்ய முடிவெடுத்தாள். மீதமிருந்த பணத்தில் ஒரு பகுதியை வீட்டில் ஓரிடத்தில் யாருக்கும் தெரியாமல் மறைவாக புதைத்து வைத்துவிட்டு மீதி பணத்தில் வியாபாரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டாள். அந்த வியாபார பொருட்களுடன் இரு சகோதரிகளையும் அழைத்து கொண்டு தனி வியாபார கப்பலில் கடல் பயணத்தை தொடங்கினாள். கப்பல் பல தீவுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருந்தது. அவளது பயணமும் ஒரு மாத காலத்தை எட்டியிருந்தது.
ஒரு நாள் கப்பலில் பலத்த காற்று வீசியது. கப்பல் தன் நிலையில் இல்லாமல் தான் செல்ல வேண்டிய திசையிலிருந்து மாறி வேறு திசையில் பயணமானது. இறுதியாக ஒரு தீவை கப்பல் சென்றடைந்தது. அனைவரும் கீழே இறங்கி அந்த தீவை சுற்றி பார்க்க புறப்பட்டார்கள். மனித நடமாட்டமே இல்லாத அந்த தீவில் மகாலட்சுமி தன்னந்தனியாக சற்று தூரம் சென்றாள். மனித உருவத்தில் ஆங்காங்கே சிலைகள் இருப்பதை கண்டாள். திடீரென்று ஓரிடத்திலிருந்து சத்தம் வந்தது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி இவளும் நடந்தாள். ஓரிடத்தில் அரண்மனை ஒன்று தென்பட்டது. அதற்குள் இருந்துதான் சத்தம் வந்து கொண்டிருந்தது. அவளும் அரண்மனைக்குள் அடியெடுத்து வைத்தாள். அங்கே ஒரு இளைஞன் தியானத்தில் இருந்தான். அவன் வாயிலிருந்துதான் ஏதோ மந்திரங்கள் வந்து கொண்டிருந்தன. அவள் அவனை நெருங்கி சென்றாள். அவள் அவன் அருகில் வரவும் அவன் கண்களை திறக்கவும் சரியாக இருந்தது. அவளை பார்த்து அவன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். அவள் பேசுவதற்கு முன்பாக அவனே பேசினான். நீங்கள் யார்? எப்படி இங்கே வந்தீர்கள்? நான் கப்பலில் அயல் நாட்டில் இருந்து வந்திருக்கிறேன். இந்த தீவை சற்று தூரம் சுற்றி பார்க்க ஆசைப்பட்டு வந்தேன். வரும் வழியில் மனிதர்களுக்கு பதிலாக கல்லாக ஆன மனித சிலைகள் இருந்தன. அவற்றையெல்லாம் கடந்து கடந்து வந்தபோதுதான் உங்களை பார்க்க நேர்ந்தது. ஆமாம், நீங்கள் யார்? நான் தான் இந்த நாட்டின் இளவரசன். நீங்கள் மனித உருவில் கற்சிலைகளை பார்த்தீர்களே, அவர்களெல்லாம் இந்த நாட்டு மக்கள். ஓ, அப்படியா? ஏன் நாட்டு மக்கள் எல்லோரும் சிலையாக மாறினார்கள் என்று கேட்டாள். எல்லாவற்றிற்கும் காரணம் விதிதான் என்று சொல்லி அந்த இளைஞன் தன்னுடைய கதையை அவளிடம் கூற ஆரம்பித்தான். இந்த நாட்டின் மன்னனாக இருந்த என் தந்தைக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுளை உருவத்தில் வழிபடுவதை விட அக்னியையும் காற்றையும் பூஜித்தாலே போதும் என்று சொல்வார். தன்னை போல தன்னுடைய நாட்டு மக்களும் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் நாட்டு மக்கள் அனைவரையும் நார்த்தீக சிந்தனைக்குள் கொண்டு வந்தார். ஆனால் எனக்கு மட்டும் இறை நம்பிக்கை அதிகமாக இருந்தது. காரணம் இல்லாமல் அந்த பழக்கம் எனக்கு வரவில்லை. என்னை சிறு வயதில் வளர்த்தவர் ஒரு செவிலித்தாய். அந்த தாய்க்கு தெய்வீக பக்தி நிறைய உண்டு. அந்த தாய் ஆன்மீக நெறிகளை எனக்கு போதித்தார். எனக்காக ஒரு புனித நூல் ஒன்றையும் யாருக்கும் தெரியாமல் கொடுத்தார். அதை நான் பத்திரமாக யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்து படித்து வந்தேன். ஒரு நாள் பலத்த இடி ஓசை ஒன்று கேட்டது. அதிலிருந்து ஒரு குரல் வெளிப்பட்டது. நாட்டில் உள்ள அனைவரும் ஆன்மீக நெறியில் பயணிக்க வேண்டும், இறைவனையும் இறை நம்பிக்கையையும் போற்ற வேண்டும் என்று அந்த குரல் கூறியது. அதை கேட்ட என் தந்தை அந்த குரலோட வாக்கு பொய்யானது, அதை யாரும் நம்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சில மாதங்கள் கடந்த நிலையில் மறுபடியும் பலத்த இடியோசை கேட்டது. நார்த்திக சிந்தனையில் இருந்த என் தந்தை கொந்தளித்தார். இப்படியெல்லாம் எங்களை மிரட்டி பணிய வைக்க முடியாது. இல்லாத இறைவனை வழிபட என் நாட்டு மக்களை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கர்ஜித்தார். அவர் இப்படி சொல்லி முடிப்பதற்குள் அவரும் இந்த நாட்டு மக்களும் அப்படியே கல்லாக மாறிவிட்டார்கள். இறை நம்பிக்கை இருந்த நான் மட்டும் அந்த கல்லாக மாறாமல் தப்பினேன். தன்னுடைய சோக கதையை மகாலட்சுமியிடம் கூறிய அந்த இளைஞன் கண்ணீர் விட்டு அழுதான். அவனது நிலை மிகவும் பரிதாபமாக இருந்தது. நீ மட்டும் தனியாக இந்த தீவில் இருந்து என்ன செய்ய போகிறாய்? பேசாமல் என் கூட வந்துவிடு என்று மகாலட்சுமி சொன்னாள். நீண்ட யோசனைக்கு பிறகு அவன் சம்மதம் தெரிவித்தான். பிறகு மகாலட்சுமியும் அந்த இளவரசனும் அரண்மனையில் பொக்கிசங்கள் வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு சென்றார்கள். அங்கே தங்கம், வைரம், வைடூரியம் என்று ஆபரணங்கள் கொட்டி கிடந்தன. தேவையான அளவு அவற்றை எடுத்துக்கொண்டு அந்த இளவரசனோடு கப்பலுக்கு வந்து சேர்ந்தாள் மகாலட்சுமி.
புதிய நபரான இளவரசனை பார்த்த அவளது சகோதரிகள் இருவரும் இவன் யார் என்று கேட்டார்கள். எல்லா விவரங்களையும் அவர்களிடம் கூறினாள். அவனை திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் கூறினாள். அரண்மனையில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்த விலையுயர்ந்த ஆபரணங்களையும் அவர்களிடம் காண்பித்தாள். அவர்கள் முகத்தில் ஆச்சரியத்தை விட பொறாமையே கணிசமாக பொங்கியது. அவள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சகோதரிகள் தானே என்று விட்டுவிட்டாள். பிறகு கப்பல் தலைவனை பார்க்க போனாள். நாம் சொந்த நாட்டிற்கே திரும்பி விடுவோம், கப்பலை உடனடியாக திருப்புங்கள் என்று சொன்னாள். சரி என்று சொன்ன கப்பல் தலைவன் புறப்பட்ட இடத்தை நோக்கி கப்பலை செலுத்தினான். இந்த கப்பல் பயணத்தில் ஒரு நாள் மகாலட்சுமியும் அவள் காதலனான இளவரசனும் கப்பலின் மேல் தளத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் அமர்ந்திருந்தார்கள். மகாலட்சுமி மீது பொறாமை கொண்ட அவரது சகோதரிகள் இருவரும் அவளையும் அவள் காதலனான இளவரசனையும் நடுக்கடலில் தூக்கி எறிந்தார்கள். இருவரும் இறந்துவிட்டால் அரண்மனையில் இருந்த தங்கம், வைரம், வைடூரியம் என அனைத்தும் தங்களுக்கு சொந்தமாகிவிடும் என்று கணக்கு போட்டார்கள். பேராசை அவர்கள் கண்களை முழுமையாக மறைத்துவிட்டது. திக்கற்ற நேரத்தில் நமக்கு வாழ்க்கை கொடுத்தவள் நம்முடைய சகோதரி என்பதை மறந்து போனார்கள். இதற்கிடையில் கடலுக்குள் தூக்கி வீசப்பட்ட மகாலட்சுமியும் இளவரசனும் உயிருக்கு போராடினார்கள். நீச்சல் தெரியாத இளவரசன் கடலுக்குள் மூழ்கி மகாலட்சுமியின் கண்ணெதிரே இறந்து போனான். மகாலட்சுமி கடலில் மிதந்து வந்த ஒரு மரக்கட்டையை பற்றி கொண்டாள். அதை பிடித்து கொண்டே நீந்தினாள். மூன்றாம் நாள் காலையில்தான் கரை தென்பட்டது. ஒரு வழியாக அந்த கரையை நோக்கி நீந்து கரை சேர்ந்தாள். கரையை அடைந்த போது அப்படியே மயங்கி போனாள். எவ்வளவு நேரம் அப்படியே கிடந்தாள் என்பதே அவளுக்கு தெரியாது. திடீரென்று ஏதோ சத்தம் கேட்டு திக்கிட்டு கண் விழித்தாள். ஒரு சிறிய பாம்பும் ஒரு பெரிய பாம்பும் சண்டையிட்டு கொண்டிருந்தன. சின்ன பாம்பு எவ்வளவோ போராடியும் அதை கொல்ல பார்த்தது பெரிய பாம்பு. சின்ன பாம்பை காப்பாற்ற நினைத்த அவள் அருகில் கிடந்த பெரிய கல்லை எடுத்து பெரிய பாம்பின் மீது போட்டாள். அது செத்து போனது. அதுவரையில் பெரிய பாம்புடன் சண்டையிட்டு போராடிய சின்ன பாம்பு மகாலட்சுமியை பார்த்து திரும்பியது. திடீரென்று ஒரு ஆள் உயரத்திற்கு செங்குத்தாக எழும்பி நின்றது. அவளை உற்று பார்த்தது. சட்டென்று அதன் உடலிலிருந்து இரண்டு இறக்கைகள் வெளிப்பட்டன. அந்த சிறகை அடித்துக்கொண்டு வானத்தை நோக்கி பறந்து போய்விட்டது. பிறகு மகாலட்சுமி கடற்கரையில் இருந்து நிலப்பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அங்கே மனித நடமாட்டமே இல்லை. பசியாலும் களைப்பாலும் ஒரு இடத்தில் அப்படியே மயங்கி விழுந்தாள். நீண்ட நேரத்திற்கு பிறகு சுய நினைவுக்கு வந்தாள். அப்பொழுது அவள் கால்களை யாரோ அமுக்கி விடுவது போல் தோன்றியது. மெல்ல கண்களை திறந்தாள். அவள் கால்களை ஒரு இளம் பெண் பிடித்து கொண்டிருந்தாள். மகாலட்சுமி சட்டென்று எழுந்து விட்டாள். யார் நீ என்று அவளை பார்த்து கேட்டாள். சற்று நேரத்திற்கு முன்பு பெரிய பாம்பிடம் இருந்து ஒரு சின்ன பாம்பை காப்பாற்றினாய் அல்லவா? அந்த சின்ன பாம்பு தான் நான். என்னுடைய எதிரியான பெரிய பாம்பிடம் இருந்து என்னை காப்பாற்றி இருக்கிறாய். பண தேவதையான நான் என்னுடைய ஞான திருஷ்டியால் நீ யார் என்பதை தெரிந்து கொண்டேன். உனது சோக கதையை நினைத்து வருந்தினேன். நீ என்னை காப்பாற்றிய அக்கணமே நான் உனக்கு நன்றி சொல்லி இருக்கணும். உனக்கு துரோகம் செய்த உன் சகோதரிகள் சென்ற கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்தி அவர்களை சாகடிக்கவே அப்பொழுது பறந்து போனேன். அந்த கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்தி விட்டேன்.
உன் சகோதரிகளை கொல்ல முயற்சி செய்தேன். ஆனால் அவர்கள் இருவரையும் நாயாக மாற்றி உன் வீட்டில் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொன்ன பணதேவதை மகாலட்சுமியை அப்படியே தூக்கி கொண்டு அவள் வீட்டிற்கு கொண்டு போய்விட்டது. மகாலட்சுமி வீட்டு வாசலில் அவள் சகோதரிகள் இருவரும் நாய்கள் உருவத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்தார்கள். பேராசையால் கடைசியில் நாய்கள் ஆகி போன தன்னுடைய சகோதரிகளை நினைத்து அவளால் கண்ணீர் சிந்த மட்டுமே முடிந்தது. துரோகம் இல்லாத மனித வாழ்க்கை கிடையாது. அந்த வாழ்க்கையில் உடன் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் உரிய தண்டனையை உடனடியாக கொடுக்கும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த கதை.